வடக்கே வளநாடு வழிகொண்ட நன்னாடு, தெற்கையாம் திருநெல்வேலி சில்லாமா தட்சிணா பூமி அட ஆறாம் பள்ளி கோட்டை ஏழாயிரம் பண்ண மேற்கே மலையாளம் அது மே மலையாள நாடு. அந்த மலையாள நாடு முப்போகம் விளையக்கூடிய செல்வஞ்சலிப்பா இருந்த மலையாள சீமை. அங்கே அரசாட்சி செய்து வந்த அரசனுக்கு அங்கே பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லடா. அப்ப மலையாள நாட்டு மக்க நம்மளை எல்லாம் பசி இல்லாம காப்பாத்தக்கூடிய இந்த அரசனுக்கு பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லை, ரெண்டாத ஜாமி இல்லை. அப்ப காசி விஸ்வநாதனுக்கு ஒரே பிரசவத்துல அறுபது பிள்ளைகள் பிறக்க, அப்ப மலையாளத்து அரசே ஏ காசி விஸ்வநாதா, உனக்கு அறுபது பிள்ளைகள் பிறந்திருக்கு, எனக்கு அப்புறம் ஆட்சி செய்ய மலையாள நாட்டுல ஒரு பிள்ளை இல்லடா, எனக்கு ஒத்த பிள்ளைய தாராவாத்து குடுடா என்று சொல்லி நீ ரோஜாக்கார தங்கமுடா, உன் கச்ச கருப்பு நிறட்டா. அப்ப அறுபது பிள்ளையும் நான் ஊட்டி ஊட்டி செல்லமாக வளர்த்துவாரேன், இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு தரவாக்க மாட்டேன். இந்த அறுபது பிள்ளையும் மனதார தாரவாக்குறேன், இதை மொத்தமாக அழைத்து சென்று மலையாள நாட்டுல வளர்த்து ஆளாக்கு என்று சொல்லி அறுபது பிள்ளையும் தாரவாத்தேன். ஏ காசி விஸ்வநாதா, அங்க மலையாள நாட்டு மக்களுக்கு சந்தோஷம் பொருட்களே வீடு வீடாக போய் ஒட்டி வளர்க்குது மலையாள நாட்டு மக்கள். இந்த அறுபது பிள்ளைய கட்டுக்கடங்காத காளைய போல் பிள்ளை வளர வளர முப்போகம் விளைஞ்சு செல்வம் செழி பறந்த மலையாள சீமை, அந்த மலையாள சீமை என் பாட்டெங்காலத்திலிருந்து பஞ்சம் போகலே, இந்த பஞ்சம் வர காரணம் என்ன? அப்ப எத்தனையோ கோடாங்கிய கூட்டி வந்துட்டா மலையாள நாட்டிலே.
மண்டு குறி பார்த்தால அங்கே உடுக்க உடச்சரஞ்சிரும், பேச விடாம வாய கட்டி போறோம். அப்ப மலையாளத்து அரசே, அப்ப இந்த குறி சொல்ல நாட்டுல ஆள் இல்லையா? அப்ப கோசு குண்டு கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல ஒரு மாலும் பண்ணி அங்க மண்டும் குறி பார்க்கும் போது அந்த கோடாங்கி சொன்னானா, முப்போகு விளைஞ்சு செல்வஞ்சலி பறந்த மலையாள சீமை பஞ்சம் போகுதுடா,
கருப்பு
இங்க பத்தி எரியுதுடா. இந்த பஞ்சம் வர காரணம் என்ன? அறுபது பிள்ளையும் இன்னைக்கு ஒரு மாறி ஒத்த புள்ளையா நிக்குதுடா.
தாய் தாய்
இது பொல்லா கருப்புடா, இது ஆறடி வெங்கடா.
ம்
இந்த கருப்பு சங்கிலில கட்டுனாலும் கட்டு கடங்காது.
எந்திரா
இந்த கருப்பு இனி மலையாள நாட்டுல இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு போரும் என்று சொல்லி என் கருப்பனை விரட்ட வழி தெரியாம கலங்குது கதறுது மலையாள நாடு.
ஓடி வா. டேய் கருப்பு
அப்போ ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டாண்டா மலையாளத்தை என் கருப்பனை பெட்டிக்குள்ள. அப்ப பெட்டி கிளம்ப மறுக்குது. அப்ப பெய்யாத மழை பெருமழை வேஞ்சி குத்தி கிளப்புதுடா கருப்பேன் பெட்டிய. கரை உரண்டு ஓடுது என் மலட்டாட்டு தண்ணியில. என் கருப்பேன் பெட்டி தள்ளாடி வருதுடா ஒத்தையில. அப்ப இந்த கருப்பனுக்கு என்னைய செல்லமாக வளர்த்த மலையாள நாடு உனக்கு இங்க இருக்க இடம் இல்லைன்னு என்னைய கீநாட்டுக்கு போக சொல்லுது. நான் கீநாட்டுல போய் நான் எந்த திசையில உக்கார? அப்ப அழகு மலைக்காடு என் அருவி மலை சோங்க அந்த பதினெட்டு லாடர்களும் அழகு மலை வனக்காட்ட கொள்ளை அடிக்க வருங்காலம் மலட்டாட்டு தண்ணியில இறங்குற கருப்பன் பெட்டி திரும்புதுடா அழகர் கோயில் எல்லைய நோக்கி. அந்த பதினெட்டு லாடர்களையும் படிக்கட்டாக்கி நீ ரோசாக்கர சாமிடா. இன்னைக்கு பதினெட்டாம் படியான உனக்கு பேரு வந்தது. என் பதினெட்டாம் படியானே கொஞ்ச நேரம் திருப்புவனத்துல உள்ள உன் தங்கச்சி பூமாரியம்மன ரேணுகா தேவியும் ஒத்த காலு சப்பானியே, அட ஒரு காலு உனக்கு நொண்டியடா.
அப்பாடியே பாப்பா
என் கம்மாயா உனக்கு பட்ட சீமா கருவ உடம்பராளருதுடா.
டேய்.
அந்த மூணடி ஊத்து தண்ணிய நீ முண்டு குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் திருப்பவனத்துக்கு உன் தங்கச்சி காளிய தவ கூட்டிக்கிட்டு இந்த வெட்ட வெளி பொட்டலில இந்த நாட்டு மக்கள் உன் வீரத்தை அறியணும்.
ஆ.
கொஞ்ச நேரம் எந்திரிச்சு விளையாட எந்திரி.
துள்ளி வாடா.
தங்க நல்ல புட்டியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் விச்சருவா சாமி விச்சருவா.
தங்கம் நல்லே புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடு விச்சருவா கருப்பு விச்சருவா.
எ தங்க நல்ல எ புடியருவா எ சாஞ்சாடும் என் நொண்டி சோனையவ காணமுடா. என் தல்லா உள்ள முனியாண்டி என் மொட்டை கோபுரம் முனியாண்டி.
ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு, ஆடி வாடா கருப்பு, துள்ளி வாடா.
காலுக்குத்தான் சலங்கையிட்டான் சாமி சலங்கையிட்டான் சதிராட ஓடி வாடா கருப்பே ஓடி வாடா டேய்.
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா, நீயும் துள்ளி வாடா.
கொட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவு சல்லாடமா சாமி சல்லாடமா உன் சல்லாடமா.
ஒட்டி வைக்கோ கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு, ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா, உனக்கு சல்லாடாமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா உன் சல்லடமா. உன் கச்ச கரையா போட்டு விளையாடு ஏன் விளையாடுறா போட.
ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு, ஆடி வாடா, நீயும் துள்ளி வாடா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சான் கருப்பேன் தண்ணி வச்சான் குமுறு மூடா உன்னாரோவா சாமி உன்னாரோவா. குட்டிக்கு தண்ணி வச்சா ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா அலறுதடா உன்னாரோவா சாமி உன்னாரோவா.
ஆட்டுக்கட்டா தண்ணி வச்சா அலறுதடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
முன்ன நல்ல நட நடந்து உனக்கு மிங்கோவாலசுதா.
வாடா, உன் தங்கச்சி காளி மொழியை கூட்டு வர்றா. ஓடு.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு வர தாராண்டா தங்க கரும்பு.
ஓடி வாடாண்டா எங்க கருப்பு, வர தாராண்ட தங்க கருப்பு.
வர வந்துட்டாடா ஓடி வந்துட்டாடா எங்க கரும்பு வர தந்துட்டாடா தங்க கரும்பு.
ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
வர வந்தாண்டா ஓடி வந்தாண்டா எங்க கரும்பு வர தந்தாண்டா தங்க கரும்பு.